ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், டி.ஆர்.ராமண்ணா இயக்கிய முப்பத்தி ரெண்டு தோல்வி படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழ் திரையுலகில் மிக முக்கியமான இயக்குனர் டி.ஆர்.ராமண்ணா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு வரை தமிழ் திரையுலகில் படங்களை இயக்கியவர். கிட்டத்தட்ட முப்பத்தைந்து வருடங்கள் படங்களை இயக்கியவர். இவர் பல வெற்றி படங்களை கொடுத்தவர். ஆனால் டி.ஆர்.ராமண்ணா இயக்கிய நூறு நாள் ஓடாத படங்களின் விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றில் வாழ பிறந்தவள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கில் கூண்டு கிளி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் காத்தவராயன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் ரத்னபுரி இளவரசி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்றில் ஸ்ரீவள்ளி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் பாசம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் அருணகிரிநாதர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் பணம் படைத்தவன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறில் பறக்கும் பாவை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் பவானி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் மூன்றெழுத்து, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் நீயும் நானும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்பதில் அத்தை மகள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்பதில் தங்கச் சுரங்கம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் ஏன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் வீட்டுக்கு ஒரு பிள்ளை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் சக்தி லீலை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் பாக்தாத் பேரழகி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் மறுபிறவி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கில் வைரம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கில் சொர்க்கத்தில் திருமணம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் அவளுக்கு ஆயிரம் கண்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் தாலியா சலங்கையா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டில் என்னை போல் ஒருவன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் குப்பத்து ராஜா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் நீச்சல் குளம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் கன்னித்தீவு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் குலக்கொழுந்து, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் சட்டம் சிரிக்கிறது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில் சங்கரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் இலங்கேஸ்வரன். இந்த முப்பத்தி ரெண்டு படங்களும் டி.ஆர்.ராமண்ணா இயக்கி நூறு நாட்கள் ஓடாத படங்களாகும். இவற்றில் கூண்டு கிளி, காத்தவராயன், ஸ்ரீவள்ளி, பாசம், பணம் படைத்தவன், பறக்கும் பாவை, மூன்றெழுத்து, தங்கச் சுரங்கம், வீட்டுக்கு ஒரு பிள்ளை, சக்தி லீலை, வைரம் கன்னித்தீவு ஆகிய படங்கள் ஐம்பது நாட்களை கடந்து நன்றாக ஓடிய படங்களாகும். சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.